Trichy Samayapuram Mariamman திருக்கோவிலில் நால்ரோடு பகுதியில் உள்ள மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான நுழைவாயிலில் கனரக லாரி மோதியதில் இடதுபுறம் தூண் விரிசல் ஏற்பட்டுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் விழும் அபாயம். சக்தி ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக Trichy samayapuram மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு திருச்சி மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்தும் தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் ஆடி மாதத்தை பொறுத்தவரை ஆடி வெள்ளி, ஆடி 18 போன்ற முக்கிய திருநாட்களில் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். இந்நிலையில் நேற்று இரவு சமயபுரம் திருக்கோவிலுக்கு சொந்தமான நுழைவு வாயில் இடதுபுற கட்டையில் நேற்று நள்ளிரவு லாரி மோதியுள்ளது. இதனால் அக்கட்டை விரிசல் ஏற்பட்டு எந்த நேரத்திலும் வேண்டுமானாலும் விழும் அபாயத்தில் உள்ளது. இதனால் தற்போது போக்குவரத்து மாற்றம் செய்து போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.